ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழி 2.10.6 திருவாய்மொழியில் ஒரு பாசுரம் வருது. போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தையும் உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கட மேகின்றாய் தண்டுளாய் விரை நாறு கண்ணியனே. போகின்ற காலங்கள் ப்ரெசன்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டேஸ் நிகழ்காலங்கள், போய காலங்கள் பாஸ்ட் டேஸ் இறந்த காலங்கள், போகு காலங்கள் ஃப்யூச்சர் டேஸ் வரக்கூடிய காலங்கள். இந்த எல்லா மூன்று காலங்களிலும் நீ பகவானே, நீ எனக்கு தாயும் தந்தையும் உயிருமாய் இருக்கின்றாய். இந்த ஜென்மத்தில் தாய் தந்தையர்கள் எனக்கு இருக்கிறார்கள். ஆனால் நீ எல்லா ஜென்மத்திலும் இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் என்னுடைய தாயும் தந்தையுமாக நீயே இருக்கின்றாய். நித்திய கீர்த்தி உடையவனாய் இருக்கின்றாய். நீ சாதாரணமானவனா? மூன்று லோகங்களுக்கும் நாதனாய் இருக்கின்றாய். சர்வோத்தமனே, நீ இருக்கக்கூடிய இடம் குளிர்ந்த பரிமளம் வீசக்கூடிய திருவேங்கட மலையை நீ விரும்பி ஏற்றுக்கொண்டு இருக்கின்றாய். அந்த மலையில் நீ திருத்துழாய் மாலையை அணிந்திருக்கின்றாய். உன்னை நான் அடைந்து விட்டேன், இனிமேல் நான் விடுவேனோ? எல்லா காலங்களிலும் எனக்கு தாயும் தந்தையுமாய் என் உயிருமாய் இருக்கக்கூடிய உன்னை நான் எதற்கு விட வேண்டும்? என் அப்பனே, நான் உன்னை அடைந்து விட்டேன் என்று ஆழ்வார் கூறுகின்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பகவான் இப்பொழுது கேட்கின்றார், நீர் என்னை இப்படியெல்லாம் விடுவேனோ என்று கூறுவது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆழ்வாரே, நீர் என்னை விட்டு போய்விட்டால் நான் என்ன செய்வது என்று பகவான் வருத்தத்துடன் கேட்கும் பொழுது ஆழ்வார் கூறுகின்றார், எல்லா காலத்திலும் எனக்கு உபகாரம் செய்தருளினாய் நீ, நான் எதற்கு உன்னை விட்டு போக வேண்டும்? என்ன காரணத்திற்காக நான் உன்னை விட்டு போக வேண்டும் என் இறைவா? அதனால் எனக்கு என்ன பயன் ஏற்பட போகின்றது? நிச்சயமாக நான் உன்னை விட்டு போமாட்டேன் என்று ஆழ்வார் கூறியவுடன் பகவானுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டதாம்.
இப்பொழுது ஒரு கேள்வி எழலாம். எம்பெருமான் நன்மை செய்து கொண்டிருக்கின்றார், அதை நான் நிகழ்காலத்தில் பார்த்து கொண்டிருக்கிறேன், இறந்த காலத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எதிர்காலத்திலும் எனக்கு நன்மை செய்வார் என்பதை நான் எப்படி உறுதியாக நம்ப முடியும்? ஆழ்வார் இதை எப்படி எடுத்தார் என்றால், சாஸ்திரங்கள் பகவான் எந்த காலத்திலும் கைவிட மாட்டான் என்று கூறியிருப்பதால் அந்த சாஸ்திர பிரசித்தியை கொண்டு ஆழ்வார் அதில் கையை எடுக்கிறார். மேலும் இறந்த காலங்களும் நிகழ்காலங்களும் ஒரு காலகட்டத்தில் எதிர்காலங்களாகத்தானே இருந்தது. எனவே என்னுடைய அந்த அனுபவத்தின்படி பகவான் என்னை கைவிடவில்லை, கைவிடவும் மாட்டான் என்பதால் மூன்று காலங்களையும் கையில் எடுக்கின்றார். போகின்ற காலங்கள், போய காலங்கள், போகு காலங்கள், தாய் தந்தை உயிராகின்றாய், உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ, பாகின்ற தொல்புகழ் மூ உலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடமேகின்றாய், தண்டுளாய் விரை நாணு கண்ணியனே. பகவானும் ஆழ்வாரை விடப்போவதில்லை, ஆழ்வாரும் பகவானை விடப்போவதில்லை. அதுதான் ஒரு சிறந்த அனுபவம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.